மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் ஏழு. தன் மகளின் இந்த வார்த்தையை கேட்ட பின்னேதான் பெற்றவளான காயத்ரிக்கு சற்று நிம்மதியான உணர்வு தோன்றியது. சரிம்மா, நீ நல்லபடியா இருந்தா போதும். அப்புறம் சமந்தி, என் மகளுக்கு செய்ய வேண்டிய சீர்வரிசை என்று மகளிடம் திரும்பி ஈஸ்வரி கேட்டார். ஈஸ்வரி வாய் திறப்பதற்கு முன்னே முந்திக் கொண்ட உதயகுமார், அதெல்லாம் இப்ப எதுவும் வேண்டாம், நாங்க கேட்கும்போது நீங்க கொடுத்தா போதும், நாங்க எவ்வளவு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணல, பண்ணிட்டு சொல்றோம் என்று வேகமாய் கூறவே மகன் அன்னை இருவரும் அவரைத்தான் கண்டனர். இவங்க பண்ண கல்யாணமே கட்டாய கல்யாணம், இதுல இவங்களுக்கு நகை சீர்வரிசை வேணுமாக்கும். என் அம்மாவே கொடுக்க நினைச்சாலும் நான் விட்டாதானே மனதில் நினைத்து கொண்டு நின்றாள். தங்கையின் ஒற்றை வார்த்தையால் வர்ஷனை எதுவும் செய்ய முடியாதாகி போய்விட்டதே என்ற நினைப்பில் கொதித்து கொண்டு துவிஷன் நிற்க, உன்னால் தன்னை எதுவுமே செய்ய முடியாது என்ற நினைப்பில் கர்வமோடு நின்றான் வர்ஷன். இவர்களின் பார்வையும் கண்டு கொண்டுதான் இருந்தாள் நவீனா. சரி சரி, அதான் பாத்துட்டீங்கல்ல உங்க பொண்ண, கிளம்புங்க முதல்ல இங்கிருந்து, இனிமே இப்படியெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி வந்துடாதீங்க என்று முகத்தில் அடித்தாற் போன்று வர்ஷன் கூறவே அவமானமாய் உணர்ந்தார் காயத்ரி. சரிங்க மாப்பிள்ள, என் பொண்ணு நல்லா இருந்தா போதும். அம்மாடி, உனக்கு இங்க இருக்கிறதுல விருப்பம் தானே? விருப்பம்லாம் வாழ்க்கைய அம்மா மாதிரியும் நீயும் வாழ்ந்துடாதம்மா, அது உன்னோட கடைசி வாழ்க்கை முழுக்க நரகமாத்தான் இருக்கும். வேண்டானா, இப்பவே வந்துடுடா, உனக்கு அம்மா இருக்கேன் என்று மீண்டும் ஒரு முறை மகள் வராது மகளிடம் கேட்கவே, அம்மா என்னால என்ன பார்க்க முடியும், எனக்கு எதுவும் ஆகாது, நீங்க தானே இங்க வரக்கூடாது, ம் நான் வந்து உங்களை அடிக்கடி பார்க்கறேன் என்று ஆறுதலாக கூற அவர்களை அனுப்பி வைப்பதே நவீனாவும் இருந்தாள். இன்னும் இருந்தால் என்னவெல்லாம் பேசுவார்களோ, பின் தன் அண்ணன் தான் கோபம் கொள்வான் என்ற நினைப்பில் அவர்களை அழைத்து கொண்டு வெளியேறினாள். அம்மா, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. அண்ணா, எனக்கு நீ கொடுத்த தைரியமும் நம்பிக்கையும் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன். அண்ணி, இந்த நிலைமையில மனசு இப்ப எப்படி இருக்கும்னு உன்னால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நீ உயிரா நேசிச்ச. இந்த கெட்டதுலையும் என் அண்ணனுக்கு அவனோட வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சதே எனக்கு போதும் என்று கூறிக்கொண்டே கீழே அழைத்து வந்தாள். அவர்களை இருந்து தண்ணீர் குடித்து சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள் என்று கூறும் நிலையில் தான் இல்லை என்பதை உணர்ந்தே அவர்களிடம் அதை பற்றி கேட்கவில்லை. அம்மா, எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சு, அதுக்கு காரணம் அண்ணின்னு நினைச்சி அவங்கள எதுவும் சொல்லாத.
உனக்கு தெரியும் அவங்க குடும்பத்தையே இழந்திருக்கிறதுக்கு காரணம் அப்பா தான்னு. அதை அவங்க மறந்து அண்ணனை சீக்கிரம் ஏத்துக்கணும். அவங்க இழந்த பாசத்தை நீங்க காட்டணும் என்கவே, கண்டிப்பா தங்கம், நீ உன்னை பார்த்துக்கோ, உன் மொபைல் எங்க என்று கேட்க அப்போதுதான் அவளுக்கு அந்த எண்ணமே நினைவுக்கு வந்தது. மண்டபத்தில் மணமேடையில் ஏறும்போது கணவனின் சொந்தக்காரர்கள் யாரோ தன்னிடம் அதனை வாங்கியதை நினைத்தாள். எப்படியும் தேவர்ஷன் தான் அதனை வைத்திருப்பான் என்பதை உணர்ந்து கொண்டாள். உன் மாப்பிள்ளை கிட்டதாம்மா இருக்கு என பேசிக்கொண்டே வாசலுக்கு அழைத்து வந்து விட்டாள். இவர்களின் பேச்சினை கேட்டுக்கொண்டு பின்னே வந்த வர்ஷனின் மனமோ, சொல்லு சொல்லு, நல்லா ஆறுதல் வார்த்தை சொல்லு, உன் அண்ணி நல்லா இருக்கணும், அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறியா, பாத்திரலாம் எப்படின்னு, உங்க யாரையுமே நிம்மதியா இருக்க விடாம பண்றதுதான் என்னோட வேலையே நினைத்தவாறு அங்கிருந்த சோஃபாவில் காலின் மீது கால் போட்டு அமர்ந்தான். உன்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம், கொஞ்சம் நகையும் வச்சிருக்கோம், எங்கேயாவது வெளியில போனா போட்டுக்கோ, பத்திரமா இரு. துவிஷா அதெல்லாம் எடுத்துட்டு வாடா என்றதும் அவனோ சென்று காரிலிருந்து பேக்கினை எடுத்து கொண்டு வந்து கொடுக்க அதனை வாங்கி கொண்டாள். சரிங்க சம்மந்தி, நாங்க கிளம்புறோம் என்று ஹாலில் இருந்த அவர்களை கண்டு கூற அவர்களோ வேண்டா வெறுப்பாக கண்டு கொள்ளாதது அங்கே அமர்ந்தனர். ஏதாவது பிரச்சனைனா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு நவீனா என்க சரியென கூறி அவர்களை அனுப்பி வைக்க தங்களின் காரில் ஏறி வர்ஷனின் வீட்டிலிருந்து கிளம்பினர். இந்த நொடி மட்டும் காயத்ரி வராமல் இருந்திருந்தால் நடந்திருப்பதே வேறு. அன்னைக்காக மட்டுமே பொறுமை காத்து அமைதியாக அங்கிருந்து கிளம்பினான். காரில் செல்லும் போதெல்லாம் துபிஷனின் மனமோ தீயாய் எரிந்தது. சினமோடு வேகத்தில் சென்றவனுக்கு இனி இந்த வேகத்தை அவன் மட்டும் தன் தங்கையிடம் காட்டினால் பின் அவனுக்கு தான் யாரென காட்ட வேண்டியதாகி விடுமென நினைத்தான். மெல்ல போப்பா என்று அன்னை கூற நினைவிலிருந்து மீண்டவனோ தன் வீடு நோக்கி பயணித்தான். அதே நேரம் இங்கே தனக்காக கொடுக்கப்பட்ட அறையில் அமர்ந்திருந்த இஷான்வி சென்றவர்களின் நிலை என்னாயிற்று என்று தெரியாது யோசனையோடு இருந்தாள். நேரம் சென்று இருளினை நெருங்க காலையிலிருந்து உண்ணாதது வேறு பசியோ வயிற்றை கிள்ள அந்த அறையை சுற்றி கண்டவளுக்கு ஏனோ ஜெயிலுக்குள் இப்படி நாலு சுவருக்குள் இருந்த நினைவுதான். அங்கே எத்தனை நாட்கள் தான் பட்னியாக கிடந்து அற உசுராக இருந்தது எல்லாம் நினைத்து பார்த்தவளுக்கு தான் அப்படி இருக்க காரணமான பரந்தாமன் தன் பெரியப்பா இருவரின் மீதும் கொலவெறியில் இருந்தால் என்னதான் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை கிடைத்து விட்டாலும் தன் குடும்பத்தை நாசமாக்கி விட்டார்களே நினைத்து வேதனையோடு கண்ணீர் புகுத்தாள். சிறைச்சாலையிலிருந்து வெளிவந்த மறுநாள் தன் இல்லம் நோக்கி செல்ல அங்கே யாரோ புதிதாக குடியிருந்தனர். அவர்களிடம் பேசி அவர்கள் கொடுத்த பணத்தை எல்லாம் திரும்ப கொடுத்து வீட்டினை காலி செய்து தங்களின் வீட்டில் காலடி எடுத்து வைக்கவே ஒரு வாரமானது.
அந்த ஒரு வாரமும் வர்ஷனின் உதவியால் ஹோட்டல் ஒன்றில்தான் தங்கியிருந்தாள். அவளின் வீட்டில் இருந்த பொருட்கள், அவளின் உடையெல்லாம் ஸ்டோர் ரூமில் அப்படியே குப்பையாக கிடக்க அதனையெல்லாம் ஆட்களை வைத்து ஒதுங்க வைத்து பழைய வாழ்க்கைக்கு வந்தாலும் இந்த இழப்பு திரும்ப வராதது தானே. கார்முகிலன் செய்த செயலால் அவனின் குடும்பத்தாரே அவமானம் தாங்க முடியாது தொழில்கள் எல்லாம் முடக்கிவிட்டு வேறு ஊருக்கு சென்று விட்டனர். இஷான்விடம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டுமென எண்ணம் கூட இல்லை. அவளை பார்க்கவே அவர்கள் தயங்கினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இரு வாரங்கள் சென்ற பின்னே ஒரு புறம் தன் திருமணம் ஏற்பாடு, மறுபுறம் தன் கல்லூரி என்ற நிலையில் இருக்கிறது என்ற யோசனை. நடுக்கமும் பயனும் அவளை அங்கே செல்லவிடாது தடுத்தது. இருந்தாலும் தந்தையின் உழைப்பை தான் கைவிடாது தன் கையில் எடுத்து நடத்த வேண்டும் என்பதுதானே அவரின் எண்ணம். தங்களை நம்பி இப்பொழுது ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் வழிநடத்த வேண்டுமென எண்ணத்தில் முன்னேறினாள். அவர்கள் எல்லாம் தன்னை எப்படி எடுத்துக்கொள்வார்களோ என்ற எண்ணமே அவளை நடுங்க வைத்து கல்லூரிக்கு செல்ல தடுத்தது. இருந்தும் நம்பிக்கையோடு செல்ல அனைவருமே இன்பமாகத்தான் வரவேற்றனர். அவள்தான் எந்த தவறும் செய்யவில்லையே, பின் ஏன் அவளை அனைவரும் துச்சமாக நினைப்பார்கள்? ஒரு காலத்தில் கொடிய வார்த்தைகள் எல்லாம் பேசி திட்டி தீர்த்தவர்கள்தான். ஆனால் இன்றோ அவளை பாராட்டி மகிழ்ந்து தள்ளினர். காரின் ஓசை கேட்டதும் நினைவுகளிலிருந்து மீண்டவளோ அறையை விட்டு வெளியே வர வீட்டுக்குள் நுழைந்தனர் அன்னையும் துபீஷனும். இருள் சூழ்ந்துவிட துபீஷனிடமிருந்த காயங்களை வைத்தே அங்கே பிரச்சனை நடந்தது என்பதை அறிந்து கொண்டாள். ஏற்கனவே மண்டபத்தில் வைத்து காயங்களை சுமந்திருந்தான். இப்போது அதைவிட மேலும் காயம் இருக்கவே தன்னால் தானோ என்ற எண்ணமே அவளை அவனிடம் ஒரு நட்போடு கூட நெருங்க முடியவில்லை. மகன் இருவரும் வந்து நின்றதை கண்ட இஷான்விக்கு அவர்களிடம் என்ன நடந்தது என்பதை கேட்க வேண்டுமென உள்ளம் துடித்தது. இருந்தும் தன் முன் இருந்தவர்களை கண்டாலே தெரிகிறது அங்கு பெரிய பிரச்சனை நடந்துவிட்டது என்று. அவர்களை கண்டவாறு இருக்கவே சோஃபாவில் வந்து அமர்ந்த காயத்ரி மகளின் வீட்டில் நடந்த அனைத்தையும் நினைத்தவாறு இருக்க இஷான்வியின் நிழல் தெரியவே அவளை தன் அருகில் அழைத்தார். சொல்லுங்க என்றவாறு அருகே வந்தாள். அவளால் ஏனோ அவரை உரிமையோடு அழைக்க முடியவில்லை. உறவுகளால் பாதிக்கப்பட்டவளுக்கு புது உறவினை ஏற்க உள்ளமோ தடுமாறத்தான் செய்தது. காலையிலிருந்து இதே ட்ரெஸ்ஸோட இருக்க, அதை விட ஒரு வார்த்தை சாப்பிட்டியான்னு கூட நான் கேட்காம இருந்துட்டேன், என்னை மன்னிச்சிருமா, உனக்கு பிடிச்சதை சொல்லுமா, நான் சமைச்சு தரேன் என்று கேட்கவே பிடித்ததை ருசியாக சாப்பிட்டு பல மாதங்கள் ஆகிவிட்டது என்பது அவளுக்கு மட்டும்தானே தெரியும்.
இல்லை, அங்க ஓகே தானே என தயங்கிக் கொண்டே கேட்க, உட்காருமா. தன் மருமகளை அமர வைத்தவர் அங்கே நடந்த அனைத்தையும் கூறினார். நேரம் கிடக்கவே, அம்மா நான் இஷான்வியா அவளோட வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன். அவளுக்கு இங்கே இருக்கிறத விட அங்கே இருந்தா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், அதனால தான் என கூறி மறுபடியும் தன் கார்கியை எடுத்துக்கொண்டு எழுந்து நிற்க, டேய் என்னடா சொல்ற, இன்னைக்கு உங்களுக்கு என கூற வந்தவரோ மருமகளின் மனநிலை புரிந்தே நிறுத்தி கொண்டார். சரி, நீ அவளை அவங்க வீட்டில் விட்டுட்டு நீயும் அங்கேயே இரு, தனியாக அந்த பிள்ளைய இருக்க வச்சுட்டு எப்படிரா, அதெல்லாம் ரொம்ப தப்பு என்க சரி என தலையாட்டினான். இஷான்வி வா போகலாம் என்று அழைக்கவே எழுந்து நின்றவளோ காயத்ரியிடம் கூறிக்கொண்டு அந்த வீட்டிலிருந்து வெளியேறினாள். காரில் இருவரும் பயணித்துக் கொண்டிருக்க காயத்ரி கூறிய அனைத்தையும் நினைத்த இஷான்விக்கு நன்றாகவே புரிந்தது அங்கு என்ன நடந்திருக்கும் என்று. அங்கே நவீனாவுக்கு இப்படி நடக்கும்னு நான் நினச்சி கூடி பார்க்கல. எனக்கு என்னமோ அங்கே இருக்கிறது சேஃப் இல்லைன்னு தான் தோணுது. அவள் எவ்வளோ தைரியசாலியாக இருந்தாலும் தனியாக எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாளோ என்று அவளை எண்ணி வேதனையோடு இஷான்வி கூறவே, பார்த்துக்கலாம் என்று ஒரு வார்த்தையோடு முடித்து விட்டான். இருவருக்கும் இடையில் மௌனம் மட்டுமே நிலைத்தது. சில மணி நேர பயணத்திற்கு பிறகு அவளின் வீட்டின் முன்னே வந்து காரினை நிறுத்தினான். அவனோ அப்படியே இருக்கையில் அமர்ந்திருக்க காரிலிருந்து இறங்கியவளுக்கு அவனை அழைக்க தயக்கம். தனியாக இருக்கும் தன்னோடு ஒரு ஆண்மகனை எப்படி தங்க வைப்பது என்று மனம் நினைக்க, மனசாட்சியோ, அடியே அவன் இன்னைக்கு உன் கழுத்துல தாலியை கட்டிட்டான், அவன் உன்னோட புருஷன் என்று கூறியது. உள்ளக்க வந்துட்டு உங்க அம்மா சொன்ன மாதிரியே இருங்க என்க சரி என காரிலிருந்து இறங்கி அவளோடு வீட்டுக்குள் நுழைந்தான். இருவருமே காலையிலிருந்து இப்போது வரை எந்த உணவுமே உண்ணவில்லை. இதில் துவிஷனுக்கு இன்று முழுவதும் காயமும் அலைச்சலும் தான் வந்து சேர்ந்தது. உட்காருங்க, நான் வந்துடுறேன் என கூறி மாடி ஏறி தன்னறைக்கு சென்றாள். வேறு உடையை மாற்றிவிட்டு மறுபடியும் கீழே இறங்கி வந்தவளோ அவனின் முன்னே நின்று, சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா என்க. நீ முதல்ல ஏதாவது சாப்பிடு, காலையிலேருந்து நீ ரொம்பவே பட்னியா கிடக்க என்றான் அக்கறையோடு. அவள் முதலில் நன்றாக இருக்க வேண்டும், அவள் பசி முதலில் தீர வேண்டும், அவளே தன் அண்ணாதி என்று நினைத்து அவளிடம் கூறினான். அவனின் அந்த அக்கறை அவளை மெல்ல அசைக்கத்தான் செய்தது. அங்கிருந்து சமையலறைக்கு செல்ல இப்போது இந்த இரண்டு மாதமாக ஏதோ தனக்கு தெரிந்த சமையலை செய்து கொண்டிருக்கிறாள். மறுபடியும் வேலைக்காரி வைக்க மனமில்லை, ஒரு தடவை பட்டதே போதும் என்று எண்ணினாள். அன்னை இருக்கும் வரை ஒரு நாளும் சமையல் அருகில் எட்டி பார்த்ததே கிடையாது. ஆனால் அவர்கள் இல்லாத இந்த நேரம்தான் அவளுக்கு புரிந்தது பசியை தீர்க்கும் உணவினை சமைப்பது எவ்வளவு கஷ்டம் என்று.
பசிக்காக மட்டுமே ஒவ்வொரு நாளும் உண்பாள் தவிர ருசிக்காக ஒரு நாளும் உண்டதில்லை. ருசியாக சமைக்க வேண்டும் என்று கூட இருக்கும் வேலைப்பளுவில் அவள் நினைத்ததில்லை. எதையாவது ஒன்றை அவசரத்துக்கு சமைத்து உண்டுவிட்டு கல்லூரி கிளம்பி விடுவாள். இரவு சமையலறையை ஒதுங்க வைத்துவிட்டு வேலைகள் ஏதாவது இருந்தால் அதை பார்க்க தனிமையில் நித்திரையே இல்லாது ஒவ்வொரு நாளும் நித்ரா தேவியை வேண்டிக் கொண்டே அழைப்பாள். அவனுக்கு காயம் கொண்டது நினைவு வரவே அங்கிருந்து முதலுதவி பெட்டி ஒன்றை எடுத்துக்கொண்டு அவனின் முன்னே வந்து நின்றவளோ அதனை நீட்ட அவனும் என்னவென்று கண்டான். உங்களுக்கு அடிபட்டிருக்குல்ல, இந்தாங்க என்று நீட்டவே அவனின் மனமோ இதை அவளின் கரங்களால் மருந்திட்டு தன் காயங்களுக்கு போக்கினால் எப்படி இருக்கும் என்று மனதால் மட்டுமே அவனால் நினைக்க மட்டும்தான் முடிந்தது. அவ்வளவு சீக்கிரம் அவளிடம் தான் எதையும் எதிர்பார்க்க கூடாது. முதலில் அவள் துயரங்களை துடைத்து கஷ்டத்திலிருந்து வெளிக்கொண்டு வந்து அவளின் கடந்த காலங்களை முழுதாக மறக்க வைக்க வேண்டும். இதுவே தன் இப்போதைய எண்ணங்கள் என நினைத்து அதனை வாங்கி கொண்டான். அவன் வாங்கிய அடுத்த நொடியே சமையலறைக்கு நுழைந்தவளோ ஃப்ரிட்ஜில் இருந்த பாலினை எடுத்து சூடு பண்ணி அவனுக்கும் தனக்குமாக எடுத்துக்கொண்டு மீண்டும் வந்து அதனை அவனிடம் கொடுத்தாள். காலையிலிருந்து நீங்க எதுவுமே சாப்பிடல, இந்த பாலை குடிங்க, நான் ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு வரேன் ரெண்டு பேருக்கும் என்றதும் சரி என்றான். அவளும் அங்கிருந்த சோஃபாவில் அமர்ந்து அதை பருக அவனால் அப்போது ஒன்றை உணர முடிந்தது. தன் வீட்டில் ஒரு அறையை கொடுத்து இந்த அறையில் சென்று ஓய்விடு என கூறியதும் அந்த அறைக்குள் நுழைந்தவள்தான் அதன் பின் வெளியே வரக்கூட தயங்கினாள். அவளின் வீட்டிலோ இனி அவள் சில காலம் இருந்தால்தான் நன்றாக இருக்கும் என்று எண்ணினான். தன்னை தவறாக நினைத்துக் கொள்வாளோ உன் வீட்டிலே நீ இரு என்று கூறினாள். யோசனையோடு அதனை பருகினான். நேரங்கள் கடக்க அவளோ மறுபடியும் சமையலறைக்குள் புகுந்து கொண்டாள். ஒரு பத்து மணி போல் தனக்கு தெரிந்த தோசையையும் இரண்டு வகையான சட்னியையும் எடுத்துக்கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்தவளோ தன் கணவனை கண்டாள். அவனும் கைபேசியை எதையோ பார்த்து கொண்டிருக்க அவனை அழைப்பதற்கு அப்படி ஒரு தயக்கம். இதற்கு முன் அவனிடம் பல முறை வாதிட்டு அவனை திட்டி எத்தனையோ பொழுதுகள் நடந்திருந்தாலும் இன்று உரிமையான பின் அவனை அழைக்கவே உள்ளம் தடுமாறியது. முன்னே வந்து நிற்க மனைவியின் அருவம் உணர்ந்த பின்னே நிமிர்ந்து அவளை கண்டான். சாப்பாடு ரெடியா இருக்கு, சாப்பிட வாங்க என கூறி நகர்ந்துவிட அங்கிருந்த வாஷ் பேஷனில் தன் கரங்களை கழுவிக்கொண்டு வந்து உணவருந்த அமர்ந்தான். அவளோ நின்று கொண்டிருக்கவே, நீ உட்கார்ந்து சாப்பிடு, நம்ம ரெண்டு பேரும் தானே, எதுக்கு நீ இப்படி நின்றுக்கிட்டே இருக்க, சேர்ந்தே சாப்பிடலாம் என்றதும் அவளும் அமர ஒன்றாகவே சாப்பிட ஆரம்பித்தனர். இனி தன் வாழ்நாளில் இப்படி ஒவ்வொரு பொழுதுகளும் அவனோடுதான் பயணிக்கும் என்பதை தன் மனதில் குறித்து கொள்ள முயற்சித்தாள்.
நீ நாளைக்கு காலேஜ் போகணுன்னா தாராளமாக போ. உனக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட கண்டிப்பாக சொல்லு. உனக்கு எங்கே இருக்கணும்னு தோணுதோ அங்கே இரு. உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டி போகணும் தான் நான் காயப்படுத்த மாட்டேன். எனக்கு உன்னோட சந்தோஷம்தான் முக்கியம் இஷான்வி என்க அவன் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தாலே தவிர மௌனம் மட்டுமே அவனுக்கு பதிலாக கொடுத்தாள். தனக்காக அவன் ஒவ்வொரு செயல்களையும் பார்த்து பார்த்து செய்வது போல் தோன்றியது உள்ளத்திற்கு. இந்த நேரம் தான் தேவர்ஷனை திருமணம் செய்து கொண்டிருந்தால் அவன் வீட்டில் அவனோடு மட்டுமே இருக்க வேண்டும் என்பதுதான் அவன் குடும்பத்தார் கூறிய முதல் வார்த்தை. எங்கே தன் வீட்டுக்கு திரும்ப வரவே முடியாதோ என்று நினைத்தவள் இன்று தன் வீட்டில் அமர்ந்து வழக்கம் போலே அவளின் பொழுதுகளை கழித்தாள். இதற்கு முழு காரணமும் தன் முன் இருந்த கணவனான துபீஷன் என்பதை உணர்ந்தவளுக்கு விழிகளில் தெளிவு வர அவனை கண்டாள். நன்றி.